வணக்கம் மக்களே, இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே இருபத்தி ஒன்று புதன்கிழமை. கிரகநிலைகள், சந்திர சஞ்சாரம், நட்சத்திர அமைப்புகள் மற்றும் பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியான பலன்கள் காத்திருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கேற்ப வேலை, பணம், உறவுகள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், எண், அதற்கேற்ப செய்ய வேண்டிய பரிகாரம் அனைத்தும் இங்கே தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கப் போகிறது என்று பார்க்கலாம். மேஷம், இன்று நீங்கள் எதிர்பாராத செலவுகளால் சற்று மனசோர்வு அடையலாம். சண்டை விவாதங்களை தவிர்க்க வேண்டும். சுபமான ச தகவல்கள் இரவு நேரத்தில் வந்து சேரும். வேலை தொடர்பான விஷயங்களில் தாமதம் இருப்பினும் முடிவுகள் சாதகமாகவும் அமையும். பரிகாரம்: சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது. ரிஷபம், இன்று உங்கள் செயல்களில் தெளிவு இருக்கும். உங்கள் முயற்சி புகழ் பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பும். காதல் அல்லது தம்பத்தியத்தில் சிறிய சிக்கல்கள் இருக்கலாம், ஆனால் பேச்சு வழியாக அதை தீர்த்து கொள்ளலாம். பரிகாரம்: மகாலட்சுமியை வணங்குவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஆறு. மிதுனம், இன்று உங்கள் மனநிலை மாறக்கூடியதாக இருக்கும். அலட்சியமாக செயல்பட்டால் நஷ்டம் ஏற்படலாம். திட்டமிட்டு செயல்படுங்கள். பயணங்களை தவிர்த்தால் நல்லது. உங்களுடைய பரிகாரம்: விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகரை வணங்குவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஐந்து. கடகம், நாளின் பிற்பகுதியில் உங்கள் செயல்களை சிறப்பாக நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பணவரவு சீராக இருக்கும். வாகனங்களை ஓட்டும்போது கவனமாக இருங்கள். உங்களுடைய பரிகாரம்: அம்மன் கோயிலுக்கு சென்று செம்பருத்தி மலர்களை சாத்தி அம்மனை வழிபடுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் ரெண்டு. சிம்மம், இன்று உங்கள் செயல்களில் புத்திசாலித்தனம் தேவை. பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். உறவுகளில் தாறுமாறாக பேச வேண்டாம். உங்களுடைய பரிகாரம்: வெள்ளை அகல் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றி சூரிய பகவானை வணங்குவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். முடிந்தால் காலை ஆறு முப்பது மணி அளவில் நீங்கள் சூரியனை நமஸ்காரம் செய்யவும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் ஒன்று. கன்னி, புதிய முயற்சிகள் ஆரம்பிக்க உகந்த நாள். ஆனாலும் உடல் நலம் மற்றும் தூக்கம் குறைபாடு ஏற்படக்கூடும். சோர்வு இருந்தாலும் ஆற்றலுக்கு பஞ்சமில்லை. நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்களுடைய பரிகாரம்: விஷ்ணு பகவானை வணங்குவது உங்களுக்கு நன்மையை தரக்கூடும். அதிர்ஷ்ட எண் பழுப்பு, அதிர்ஷ்ட எண் நாலு.
துலாம், உங்கள் வாழ்வில் இன்று ஒரு நல்ல திருப்புமுனை ஏற்படலாம். பழைய முயற்சிகள் இன்று பலன் தரக்கூடும். ஆனால் குடும்பத்தில் சில நேர்மறை சிக்கல்கள் வரலாம். பதட்டப்படாமல் நிதானமாக பதிலளியுங்கள். உங்களுடைய பரிகாரம், பச்சை நிற ஆடையில் ஸ்ரீ மகாலட்சுமி சாமியை தீபம் காட்டி மகாலட்சுமியை வணங்குவதும் மகாலட்சுமி மந்திரத்தை சொல்வதும் உங்களுக்கு நன்மை தரக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் மூணு. விருச்சகம், திடீர் பிரச்சனைகள் வரக்கூடும். ஆனால் உங்கள் தீர்க்க தரிசனத்தால் நீங்கள் சமாளிக்க முடியும். வாத விவாதங்களை தவிர்க்கவும். நண்பர்கள் மூலம் ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய பரிகாரம், முருகர் ஆலயத்துக்கு சென்று ஓம் சரவணபவ என்று நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் எட்டு. தனுசு, இன்று தாங்கள் ஆரம்பிக்கும் முயற்சிகள் நல்ல ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய பரிகாரம், வியாழக்கிழமை அன்று குரு பகவானை பூஜிப்பது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் மெரூன், அதிர்ஷ்ட எண் ஏழு. மகரம், உங்கள் முயற்சி கைவிடப்படாது. வெற்றி உங்கள் வழியில் வரும். குடும்ப உறவுகள் வலுப்படும். நீண்ட நாள் திட்டங்கள் இன்றைய ஆரம்பிக்கலாம். உங்களிடம் பரிகாரம், சனி பகவான் கோயிலுக்கு சென்று தீபமேற்றி சனி பகவானை வணங்குவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் பத்து. கும்பம், உங்கள் வாழ்க்கையில் இன்று ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகும். வியாபாரத்தில் ஆதாயமும் நம்பிக்கையுடன் செயல்படுவதால் பயன்பெறும். உங்களுடைய பரிகாரம், நவகிரக ஆலயத்துக்கு சென்று நவகிரகங்களை நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல், அதிர்ஷ்ட எண் பதினொன்று. மீனம், பணியில் நிம்மதி கிடைக்கும் நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தம் நிலவும். குழந்தைகள் மூலம் சந்தோஷம் கிடைக்கும். உங்களுடைய பரிகாரம், குருவை வணங்குவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே இருபத்தொன்னுக்கான உங்கள் தினசரி ராசி பலன். உங்கள் நாளை சிறப்பாக அமைத்து கொள்ள இந்த பலன்கள் ஒரு வழிகாட்டியாக அமையட்டும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ராசி என்ன என்று கீழே கமெண்டில் எழுதுங்கள். நன்றி, வணக்கம்.